நமக்கு ஒரு விஷயம் எப்படி தோணுச்சு, அதே விஷயம் இப்பொழுது எப்படி தோணுது? நமது வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தில் ஏற்படும் அனுபவத்தை, கஷ்டம், துன்பம், அவமானம், அசிங்கம், கேவலம், இதெல்லாம் பல வருடமாக நடந்த துன்பங்கள் துயரங்களிலிருந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறனால சம்பவம், அனுபவம், புரிதல், வெற்றி. அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் விஷயம் ஃபார்ட்டி ப்ளஸ் மாற்றம். அதாவது நாற்பது வயதுக்கு மேல் நமக்கு தோன்றும் எண்ணங்கள் தான், அனுபவங்கள் தான் வாழ்க்கை வெற்றிக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு ஒரு புத்தகம் ஃபார்ட்டி ப்ளஸ் மாற்றம். இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி VALLIAMMAI ARUNACHALAM அவர்கள். அதாவது இந்த புத்தகத்துடைய விஷயம் என்னன்னா, சம்பவம், அனுபவம், புரிதல், வெற்றி. சம்பவம் அப்படின்னா இன்சிடென்ட், அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ், புரிதல் அண்டர்ஸ்டாண்டிங், வெற்றி சக்சஸ். நமது வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தில் ஏற்படும் அனுபவத்தை புரிந்து கொள்வதன் மூலியமாக வெற்றி அடைய முடியும். சம்பவம்னா என்ன? கஷ்டம், துன்பம், அவமானம், அசிங்கம், கேவலம், இதெல்லாம் வாழ்க்கையில் நடந்த எதிர்மறை விஷயங்களை தான் சம்பவம் நான் சொல்கிறேங்க. அப்போ திருமதி VALLIAMMAI ARUNACHALAM என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு நாற்பது வயசு ஆன உடனே, இவங்க ஒரு பெண்மணி, இவங்களுக்கு நாற்பது வயசுக்கு அப்புறமா இவங்க சிந்திக்கிறாங்க, இருபது வயதில் நமக்கு ஒரு விஷயம் எப்படி தோணுச்சு, அதே விஷயம் இப்பொழுது எப்படி தோணுது? பதினஞ்சு வயசுல ஒரு விஷயத்தை நாம் எப்படி பார்த்தோம், அதே விஷயத்தை இப்போ எப்படி பார்க்குறோம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது இவங்க மிகப்பெரிய ஒரு தத்துவம் புரிஞ்சிருக்குது. அதாவது வாழ்க்கையில் நடந்த துன்பங்களே, அதன் அனுபவங்களே, அதில் ஏற்பட்ட புரிதலே இப்பொழுது நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம்னு புரிஞ்சுக்கிட்டு இப்போ அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்க. பல வருடமாக நடந்த துன்பங்கள் துயரங்களிலிருந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறனால இதே மாதிரி மற்றவங்களையும் இருக்க சொல்லணும், அவங்களுக்கு வர கஷ்டத்துலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறக்காக இந்த புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகில் உள்ள மனிதர்களை மூணாக பிரிக்கிறாங்க. ஒன்று, முதல் மனிதர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, தன்னை சுற்றி நல்ல விஷயங்களையே பார்த்து, நேர்மறையான நல்ல விஷயங்களையே பார்த்து மகிழ்ச்சியாக வாழும் மனிதர்கள். இவங்க ஒரு கேட்டகரி. அவங்க இந்த புக்கை படித்தாங்கன்னா ஒன்றுமே புரியாது. புரியாதுன்னா, ஓ இப்படி கூட ஊரில் இருக்கா அப்படின்னு நினச்சிக்குவாங்க.
இந்த சினிமா படங்கள்ல எல்லாம் காதல் காட்சியை பார்க்குறவங்க வாழ்க்கையில் லவ் பண்ணாதவங்கெல்லாம் அட போப்பா ஏ காதலாமா கத்திரிக்காதான்று பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு காதல் வரும் பாருங்க, அப்போத்தான் ஓஹோ இதனால தான் இத்தனை காதல் பாடல்கள் இத்தனை காதல் படங்கள் வந்திருக்காங்கிறது அப்போதான் அவங்களுக்கு புரியும். அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்களேன். அப்போ முதல் கேட்டகரி என்னென்னா, தன்னை சுற்றி நல்ல விஷயத்தையே பார்த்து ஹாப்பியாக வாழ்கிற ஒரு மக்கள், மனிதர்கள். ரெண்டாவது மனுஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னை சுற்றி நெகட்டிவ், துன்பம், துயரம், கவலை, கஷ்டம் இதையே பார்த்து அதுலேயே இருந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் அதுலேருந்து பாடத்தை படிக்காமல் அப்படியே வாழ்கிறவங்க. இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது, தனக்கு வந்த கஷ்டத்தை, துன்பத்தை, துயரத்தை, அவமானத்தை, அந்த எக்ஸ்பீரியன்ஸை, அனுபவத்தை புரிதலாக மாற்றி அண்டர்ஸ்டாண்டிங்காக கொண்டு வந்து சக்சஸ் பண்ணவங்க, வெற்றி அடைந்தவங்க. இப்படின்னு இவங்க மூணாக பிரிக்கிறாங்க. அதில் இந்த மூணாவது கேட்டகரி சிறந்தது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவங்களும் அந்த கேட்டகரியில் இருக்காங்க. அது ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க, அந்த மூணாவது கேட்டகரியில் இருக்கிறவங்களால தான் மற்ற பிரச்சனை இருக்கிற ஒருத்தவங்களுக்கு புரிய வைக்க முடியும் அப்படிங்கிறாங்க. நல்ல பாயிண்ட். ஆமாங்க, எனக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வந்திருக்குதுங்க. நீங்கள் நினைக்காதீங்க நான் பாட்டுக்கு வந்து ஒன்றுமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து ஏதோ புக்கை படிச்சுக்கிட்டு யாரோ குருநாதர்கிட்ட கேட்டு வந்து அப்படியே ஒப்பிக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. எனது வாழ்க்கையில் நடந்த எல்லா துன்பம், துயரம், அவமானம், அசிங்கம், நஷ்டம் எல்லாத்தையும் பார்த்து அதை நான் அனுபவமாக எடுத்து அதிலிருந்து புரிந்து அதிலிருந்து வெளியே வந்து சக்சஸ், வெற்றி அடைந்தனால்தான் இது போன்ற வகுப்புகளை நடத்த முடிகிறது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த மாதிரி இவங்க நாற்பது வயதுக்கு மேலே எப்படி வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சாங்க அப்படிங்கிறத, அனுபவத்தை புரிஞ்சுக்கிட்டு வெற்றி அடைஞ்சாங்க அப்படிங்கிறத புக் எழுதியிருக்காங்க. இது அவங்க வாழ்க்கையில் நடந்து எழுதியிருக்காங்கங்க. உடனே அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்னு அர்த்தம் கிடையாது. இந்த புத்தகத்தை முழுசாக படிக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை எப்படி அதை ஜெயிச்சாங்கங்கிறது வரும் பொழுது அந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேனேஜ் பண்ணுமே தவிர அவங்க வாழ்க்கையில் வாங்க இந்த மாதிரி கஷ்டமெல்லாம் எனக்கு வரல அப்படின்லாம் சொல்லக்கூடாது. தத்துவம் அதுக்குள்ள கான்செப்டை புரிஞ்சுக்கணும். எனவே இந்த புத்தகம் யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, உபயோகமாக இருக்குன்னா, நாற்பது வயதுக்கு மேல் உள்ள அனைத்து பெண்களுக்கும் இந்த புத்தகம் நூறு சதவிகிதம் உபயோகமாக இருக்கும். அப்போது அவங்க மட்டும்தான் படிக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. ஆண்களும் படிக்கலாம், பெண்களும் படிக்கலாம். கல்யாணத்துக்கு முன்னால் படிக்கலாம், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் படிக்கலாம், டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் படிக்கலாம், தனியாக வாழ்கிறவங்க படிக்கலாம், சிக்கலோட மண்டையை உடச்சிட்டு இருக்கவங்க படிக்கலாம்.
கல்லூரி மாணவர்கள் படிக்கலாம், யாரும் படிக்கலாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு தத்துவத்தை புரிய வைக்கிறது தான். இந்த புத்தகத்தின் மேலே பார்த்தீங்கன்னா புரிதலே சிறந்த அறிவுன்னு எழுதியிருக்கிறாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் தான் நாலேஜ். எனவே இந்த புத்தகத்தை வாங்கி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக உறவுகளில் சிக்கல் இருப்பவர்கள், மன உளைச்சலோடு இருப்பவர்கள் இந்த புத்தகத்தை படித்து இந்த தத்துவத்தை நீங்கள் அமல்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக ஹாப்பியாக வாழலாம். எனக்கு உடம்புல பிரச்சனை வந்துச்சு, நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் வைத்தியம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு மனசில் பிரச்சனை வந்துச்சு, நான் புரிஞ்சுக்கிட்டேன், மனம் சம்பந்தமான விஷயத்தை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். எனக்கு ஃபினான்சியலில் பிரச்சனை வந்துச்சு, பொருளாதாரம் பிரச்சனை வந்துச்சு, அதுலேருந்து தப்பிச்சேன், இப்போ நான் பொருளாதாரம் கற்றுக் கொடுக்கிறேன். நீங்கள் புரிந்து கொண்டுங்கள், நமக்கு ஒரு பிரச்சனை வந்து அதுலேருந்து வெளியே வந்தால் தான் அடுத்தவங்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க முடியும். சொல்லிக் கொடுக்குறக்காகலாம் சொல்லிங்க, முதல்ல நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும் என்பதற்காக இந்த புத்தகத்தை நான் சிபாரிசு செய்கிறேன். ஃபார்ட்டி ப்ளஸ் மாற்றம். இந்த புத்தகம் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். A A M M I I dot com online மூலமாக நீங்கள் வாங்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாதவங்க nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாங்கி இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய புரிதல் ஏற்படும். புரிதலே சிறந்த அறிவு. ஃபார்ட்டி ப்ளஸ் மாற்றம். இந்த புத்தகத்தை எழுதிய திருமதி VALLIAMMAI ARUNACHALAM அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்களும் புத்தகத்தை வாங்கி படித்து வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.